எந்த இடத்தில் மேலை நாட்டு விஞ்ஞானம் திணறியதோ அந்த இடத்தை இந்தியாவின் தத்துவ ஞானம் மிக எளிதாக தொட்டது. பூமியின் கால அளவு என்பது வேறு, இதர உலகங்களின் கால அளவு என்பது வேறு என்கிறது இந்திய சித்தாந்தம். மனிதர்களின் ஒரு ஆண்டு என்பது தேவர்களின் ஒரு நாள் என்கின்றன நமது புராணங்கள். பூமியில் புதைந்து கிடந்து நெடுங்காலத்துக்கு பின் தோண்டி எடுக்கப்பட்டதுதான் பூரி ஜெகநாதர் ஆலயம். ஆதி காலத்தில் இதை கட்டியவன் இந்திரத்யும்னன் என்ற மன்னன். அவன் ஒரு நாள் நாரதரிடம் பிரம்மாவை காண வேண்டும் என்ற தனது ஆவலை தெரிவிக்கிறான். நாரதரும் மனமகிழ்வுடன் மன்னனை அழைத்து கொண்டு பிரம்மலோகம் செல்கிறார். பிரம்மா அப்போது நிஷ்டையில் இருக்கிறார். அதனால் அவரை தொந்தரவு செய்ய விரும்பாது வந்த வழியே திரும்புகிறார் நாரதர். சற்று நேரம் காத்திருப்போமே என்கிறான் மன்னன். அதனால் இருவரும் காத்திருக்கிறார்கள். சிறிது நேரம் சென்ற பின்பு பிரம்மா கண் விழிக்கிறார். அவருடன் சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்த மன்னன் கொஞ்ச நேரம் கழித்து, சரி, நான் விடை பெற்றுக் கொள்கிறேன் என்கிறான். இப்போது எங்கு புறப்பட்டு போகிறாய் என்று கேட்கிறார் பிரம்மா. என் நாட்டுக்குத்தான். அங்கே என் மனைவி, மக்கள் மற்றும் அரண்மனையில் உள்ளோர் எல்லாம் எனக்காக காத்திருப்பார்கள் என்கிறான் அவன். இதை கேட்ட பிரம்மா சிரித்துவிட்டு, முட்டாள், நீ இங்கிருந்த கொஞ்ச நேரத்தில் பூலோகத்தில் 1000 ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. உன் மனைவி, மக்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரும் எப்போதோ மடிந்து பிறந்து மறுபடியும் இறந்து பிறந்து என்று எத்தனையோ பிறவிகள் எடுத்து விட்டனர். உன் நாடு அழிந்து போய் அந்த இடத்தில் வேறு வேறு நாடுகள் தோன்றி அவையும் மறைந்து இப்போது அங்கு பாலைவனம் மட்டுமே மிஞ்சியுள்ளது என்கிறார். மிக விறுவிறுப்பான கதை இது. அந்த காலத்திலேயே காலம் பற்றிய கதையை எப்படி கணிச்சு சொல்லியிருக்காங்க பாருங்க. காலத்தை கணிச்சு இந்த கதையை சொல்லியிருக்காங்க. நம்முடைய இந்திய விஞ்ஞானிகள், மெய்ஞானிகள் எப்பேற்பட்டவர்கள். பிரம்மதேவனின் உலகத்தில் சில கணங்கள் ஒருவன் தாமதித்தால் அதற்குள் இங்கே பல ஆயிரம் ஆண்டுகள் உருண்டு ஓடிவிடும். வேகம் அதிகமாக ஆக காலம் குறையும். வேகம் அதிகரித்து கொண்டே போனால் காலம் சுருங்கி கொண்டே வந்து ஒரு கணத்தில் காலம் என்பது இல்லாமலேயே போய்விடும். காலம் என்பது எப்போதும் சாசுவதமானது என்ற கோட்பாட்டை இப்போது விஞ்ஞானிகள் மறுபரிசீலனை செய்து வருகின்றனர். காலம் என்பதும் படைக்கப்பட்டதுதான் என்கிறார்கள் அவர்கள். இயற்கையில் கிரகங்கள், நட்சத்திரங்கள், ஜீவன்கள் உண்டானது போல் காலம் என்பதும் உண்டாக்கப்பட்டதுதான். இவையெல்லாம் காணாமல் போகும்போது காலமும் காணாமல் போய்விடும் என்ற முடிவுக்கு இப்போது அவர்கள் வந்துள்ளனர். இதைத்தான் ஆதிசங்கரர் சொல்கிறார், பார்ப்பதற்கு ஆளே இல்லாத போது வானம் எப்படி நீளமாக தோன்றும்? காலம் என்பதை அனுபவிக்க யாராவது இருந்தால்தானே காலம் என்ற ஒன்றுக்கும் மதிப்பு இருக்கிறது. அதனை அனுபவிக்க யாருமே இல்லை என்றால் காலமும் காணாமல் போய்விடும் அல்லவா? நமது மெய்ஞானம் நெடுங்காலத்துக்கு முன்பே இதனை உணர்ந்திருந்தது. காலத்தையே தெய்வமாக உருவகித்து காலதேவன் என்று பெயரிட்டனர் நம் முன்னோர். பரம்பொருள் காலங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு காலாதீத நிலையில் இருப்பவர் என்றனர். முக்காலமும் கடந்து அப்பால் இருப்பவன் என்று அவர்களை பற்றி பரவசமாய் பாடினர். இப்போது தலைப்பு 4. ஒரு மனிதனின் சுபாவம் அவனது சூழ்நிலைப்படியா அல்லது DNA மரபுப்படியா? அதேபோல் வேறொரு விஞ்ஞான உண்மையும் மேலை நாட்டு அறிஞர்களை திடுக்கிட வைத்தது. இது நாள் வரை ஒருவன் உத்தமனாக இருப்பதற்கும் தீயவனாக மாறியிருந்ததற்கும் அவனது சூழ்நிலைகள் தான் காரணம் என்று அவர்கள் கருதி வந்தனர். யாரு? மேலை நாட்டு விஞ்ஞானிகள். ஜெனட்டிக் இன்ஜினியரிங் எனப்படும் ஜீன்களின் ஆராய்ச்சி வலுப்பெற்ற பின்னர் இப்போது அந்த சித்தாந்தத்தின் மீது அவர்களுக்கே சந்தேகம் ஏற்பட்டுவிட்டது. ஏழை வீட்டில் பிறந்த ஒரு குழந்தை வெளிநாட்டில் வளர்க்கப்பட்டால் அந்த நாட்டின் சூழ்நிலைக்கேற்றபடிதான் அது வளரும். வெளிநாட்டு பிரபு ஒருவர் வீட்டில் பிறந்த ஒரு குழந்தை நம் நாட்டு குடிசையில் வளர்க்கப்பட்டால் அந்த பண்புகள் தான் அதனிடம் காணப்படும். இப்படித்தான் 200 ஆண்டுகளாக விஞ்ஞானிகள் நம்பினார்கள். அதனாலேயே சராசரி மனிதனின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த அவர்கள் படாத பாடுபட்டனர். ஆனால் வாழ்க்கை தரம் உயர உயர குற்றங்களின் எண்ணிக்கை கூடியதே தவிர குறையவில்லை. உலகிலேயே தனி மனித வாழ்க்கை தரம் பெரிதும் உயர்ந்துள்ள நாடு அமெரிக்கா தான். அதே சமயம் குற்றங்களின் அளவில் முன்னிலையில் உள்ள நாடும் அதுதான். நம்ம நாட்டிலையும் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதிலேயே இந்த அரசாங்கங்கள் குறியாக இருக்கின்றன. மக்களின் மனப்பான்மையை உயர்த்த என்ன செய்ய வேண்டுமோ அதை கல்வி நிலையங்களிலும் பள்ளிக்கூடங்களிலும் செய்தோம் என்றால் நம்முடைய நாடு அமைதி பூங்காவாக திகழும். வரம்பு கடந்து குற்றங்களை செய்பவர்கள், கொடூரமான மனநோயாளிகள், தரிகட்டு போய் பாலியல் வக்கிரங்களில் ஈடுபடுவோர் என எல்லாவற்றிலும் முன்னணியில் இருப்பவர்கள் நிறைந்த நாடு அமெரிக்கா மட்டுமே. மனிதனின் உடலில் கோடிக்கணக்கான செல்கள் உள்ளன. அந்த ஒவ்வொரு செல்லிலும் RNA, DNA என்ற ரசாயனங்கள் உள்ளன. DNA என்பது டயாக்சி ரிபோ நியூக்ளியிக் ஆசிட் என்பதன் சுருக்கம். ஒரு மனிதனின் தோற்றம், உடல் அமைப்பு, குணம் இவை அனைத்தையும் தீர்மானிப்பது இவைதான்.
இந்த டிஎன்ஏ எனப்படும் மரபணுக்களை ஆராயும் துறைதான் ஜெனட்டிக் இன்ஜினியரிங் எனப்படுகிறது. இதன் சமீபத்திய சாதனை தான் குளோனிங் எனப்படும் அதிநவீன விஞ்ஞான கண்டுபிடிப்பு. இந்த டிஎன்ஏ ஆராய்ச்சியில் இறங்கிய விஞ்ஞானிகள் சில அதிர்ச்சியான உண்மைகளை கண்டறிந்தனர். இரு சகோதரர்கள் இந்த ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டனர். இருவரும் ஒரே தாய்க்கு பிறந்தவர்கள்தான், ஒரே சூழலில் வளர்ந்தவர்கள். இவர்கள் இருவரில் ஒருவர் மிதமிஞ்சிய மது பழக்கம் கொண்டவர், இன்னொருவருக்கு மதுவின் வாடையே ஆகாது. இருவரது டிஎன்ஏவையும் பிரித்தெடுத்த விஞ்ஞானிகள் அவற்றுடன் கொஞ்சம் ஆல்கஹாலை சேர்த்தனர். இந்த சோதனையின் போது ஏற்பட்ட ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னவென்றால், குடிப்பழக்கம் உள்ளவரின் டிஎன்ஏ அதனை ஏற்றுக்கொண்டது, குடிப்பழக்கம் இல்லாதவரின் டிஎன்ஏ அதனை எதிர்த்தது. இதனை பார்த்து வியப்படைந்த விஞ்ஞானிகள் ஒரு குற்றவாளியின் டிஎன்ஏவை ஆராய்ந்த போது அவனது அணுக்களிலேயே வன்முறை குணம் ஊறி இருப்பதை கண்டுபிடித்தனர். ஒருவன் நல்லவன் என்பதோ கெட்டவன் என்பதோ சூழ்நிலைகளால் விளைவதில்லை, அவனுடைய அணுக்களில் அடிப்படையிலேயே அதற்கான குணம் கலந்துள்ளன. சூழ்நிலை, கல்வி, வளர்ப்பு இவற்றை கூட்டவோ குறைக்கவோ செய்யலாமே ஒழிய புதிதாக திடீரென்று இவை அவனிடம் உருவாவதில்லை என்ற முடிவுக்கு வந்தனர். இனி கர்ம வினை போன்ற தியரிகள் விஞ்ஞான ரீதியில் அமெரிக்காவில் நிரூபிக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. கர்ம வினை அப்படின்னா நாம என்ன செய்யறோமோ அதோடைய நாம் செய்யும் செயல்களின் கர்ம வினை நம்மளை ஜென்ம ஜென்மமாக தொடர்ந்து கொண்டே இருக்கும்னு நாம படிச்சிருக்கோம்ல. அந்த கர்ம வினை போன்ற தியரிகள் கூட விஞ்ஞான ரீதியில அமெரிக்காவில நிரூபிக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படிங்கிறாங்க. இப்ப தலைப்பு 5, இறைவன் நம் ஒவ்வொருவருடைய புற செயல்பாடுகளை பார்ப்பதில்லை, நம்முடைய அகம் எப்படி இருக்கிறது என்பதை மட்டும்தான் பார்க்கிறார். ஒரு கம்ப்யூட்டர்ல நாம் அதன் செயல்பாட்டுக்கென்று என்ன புரோகிராமை அமைத்து வைத்திருக்கிறோமோ அதற்கு ஏற்றபடிதான் அது வேலை செய்யும். அதன் அடிப்படை புரோகிராமை மாற்றாமல் கம்ப்யூட்டருக்கு வெளியே எந்த மாறுதல் செய்தாலும் அதனால் ஒரு பலனும் இல்லை. மனிதன் மிகச் சிக்கலான ஓர் எந்திரத்தை போன்றவன். அவனது செயல்பாடுகளுக்கெல்லாம் அடிப்படையாக இருப்பது அவனது மனம்தான். அதில் மாறுதல் ஏற்படாத வரையில் அவன் தனது புறச் செயல்பாடுகளில் மாற்றம் செய்வதால் அவனுக்கு ஒரு பலனும் ஏற்பட போவதில்லை.
இதனாலேயே வேதங்கள் இறைவன் நம்முடைய புறத்தோற்றத்தை பார்ப்பதில்லை, அவன் நம்முடைய அகத்தை மட்டுமே காண்கிறான் என்று குறிப்பிடுகின்றன. கீதையில் கிருஷ்ணர் கூறுகையில், படைக்கப்பட்ட பொருளின் தன்மையை பொறுத்து அல்ல, படைக்கப்பட்ட பாவனையை பொறுத்தே நான் அவற்றை ஏற்கிறேன் என்கிறார். பல ஆண்டுகளாக ஒழுங்கு, நியமம், ஆசார அனுஷ்டானங்களை தவறாது கடைபிடிப்பவர்கள் பலர் உண்டு. ஆனால் அவர்களில் எவரும் ஞானம் பெற்றதில்லை. அவர்களால் பெரிய பக்திமான் என்ற பெயருடன் மக்கள் மத்தியில் பெருமிதமாக உலாவர மட்டுமே முடிகிறது. அதே சமயம் இறையருள் பெற்றவர்களை பார்த்தால் பெரும்பாலும் அவர்கள் ஆடு மேய்ப்பவர், துணி வெளுப்பவர் என்ற சாதாரண நிலையில் உள்ள நபர்களாகவே இருந்துள்ளதை காணலாம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இதை பற்றி மிக எளிமையாக விளக்கி கூறுகிறார். ஞானம் தேவையானதுதான், ஆனால் அதே சமயம் ஞானம் ஆபத்தானதும் கூட. ஒரு அஞ்ஞானிக்கு தான் அஞ்ஞானி என்பதை உணரும்போது தன்னிரக்கம்தான் ஏற்படும். அதேபோல் ஒரு ஞானி தான் ஞானம் பெற்றவன் என்பதை உணர்ந்து கொள்ளும் போது அவனிடமிருந்து அளவிட முடியாத அகம்பாவம் தான் வெளிப்படும். கெட்டவன் கூட அடுத்தவனுக்கு தேவையின்றி கெடுதல் செய்ய மாட்டான். ஆனால் அகந்தை என்பது ஞானத்தின் பெயரால் தர்மம் என்ற கவசத்துடன் நிறைய கெடுதல்களை செய்து விடக்கூடிய சந்தர்ப்பம் அதிகம். இதை நாம் நமது அன்றாட வாழ்விலேயே பார்க்கலாம். ஆசார சீலர்கள் பலரும் தாங்கள் மிகவும் பவித்திரமானவர்கள் என்ற எண்ணத்தில் மற்றவர்களை பார்த்து, மேலே படாதே, தள்ளி நில், அதை தொட்டு விடாதே, அது புனித கலசம் என்றெல்லாம் அதிகாரம் செய்வதை கண்கூடாக நாம் காணலாம். நான் புனிதன் என்ற எண்ணத்தில் செயல்படும் ஆசார சீலர்களின் செயல்கள் எல்லாம் மற்றவர்கள் அனைவரையுமே பாவிகள் என்று ஏசுவதில்தான் போய் முடிவடைகிறது. இதுவே பெரிய அளவில் நடக்கும்போது தன் வழிபாடு, சித்தாந்தங்கள் இவற்றை ஏற்காத மக்களை கூட்டம் கூட்டமாக கொன்று குவிக்கும் செயல்களில் அது முடிந்திருப்பதை வரலாறு நமக்கு துல்லியமாக படம் பிடித்து காட்டியுள்ளது. சமணர்கள் ஆண்டபோது சைவர்கள் தாக்கப்பட்டதும், பூச்சாண்டி என்று சிறுமைப்படுத்தப்பட்டதும், சைவம் தலையெடுத்த போது சமணர்கள் கழுவில் ஏற்றப்பட்டதும், அடித்து துரத்தப்பட்டதுமான சம்பவங்கள் தமிழ்நாட்டிலேயே நிகழ்ந்துள்ளன. அஞ்ஞானம் துயரத்தை தரக்கூடியது, ஞானம் ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. எளிமையான ஒரு உதாரணத்தின் மூலம் பரமஹம்சர் இதனை விளக்குகிறார். உன் காலில் ஒரு முள் தைத்துவிட்டது, மற்றொரு முள்ளால் அதை நீ வெளியே எடுக்கிறாய். பதிலுக்கு அந்த முள் இருந்த இடத்தில் இந்த முள்ளையா வைப்பாய்? இரண்டையும் தூக்கி தூர எறிகிறாய் இல்லையா? அதுபோல முதலில் அஞ்ஞானம் என்ற முல்லை ஞானம் என்ற முள்ளால் அகற்றிவிடு. அத்துடன் இரண்டையும் தூர எறிந்துவிடு. அது இருந்த இடத்தில் இதை வைத்து விடாதே. அஞ்ஞானத்தை விட ஞானம் கூர்மையான முள் என்பதை மறந்து விடாதே.
ஞானத்தை தேடி அலைந்த விவேகானந்தர் ஒரு கட்டத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சரை வந்தடைந்தார். பரமஹம்சருக்கு எண்ணற்ற சீடர்கள், அதில் இல்லறவாசிகளும் உண்டு, பிரம்மச்சாரிகளும் உண்டு. ஆனால் இவர்கள் அனைவரை விடவும் விவேகானந்தர் தான் பரமஹம்சரின் சீடர்களின் வரிசையில் முன்னணியில் நிற்கிறார். இன்னும் சொல்ல போனால் பரமஹம்சரை விடவும் இவர்தான் உலக பிரசித்தி பெற்றார். என்ன காரணம்? ஒரு முறை விவேகானந்தர் ஆழ்ந்த யோசனையில் இருக்கிறார். பரமஹம்சர் அவரிடம் வந்து அவரது விசனத்தின் காரணத்தை வினவுகிறார். எவ்வளவோ தீவிரமாக சாதகங்கள் செய்தும் மனத்தில் இறைவனை தரிசிப்பதற்கான அறிகுறி எதுவுமே தோன்றவில்லையே என்ற ஏக்கம் இவரிடம். அதை சொன்னதும் பரமஹம்சர் கூறுகிறார், இறைவன் எங்கும் உள்ளார். இறைவன் என்பது சக்தியின் வடிவம், கண்ணுக்கு புலப்படாதது, அது சூட்சுமமானதும் கூட. அனைத்திலும் ஊடுருவி இருப்பவர் இறைவன். ஆனால் நீ இறைவனை என்னவாக எண்ணுகிறாயோ அப்படியே அவர் உனக்கு காட்சி தருவார். அர்ஜுனன் கடவுளை தோழனாக கருதினான். அதனால் அவனிடம் ஒரு நண்பனாகவே அவர் வந்து சேர்ந்தார். ஹிரண்யன் அவரை கொடூர எதிரியாக எண்ணினான். அவன் நினைப்புக்கேற்றாற்போல் அவனுக்கு உக்கிர நரசிம்மராக அவர் காட்சியளித்தார். நான் கடவுளை சக்தியின் வடிவமாக வணங்குபவன், என் தாயாகவே அவளை எண்ணுபவன். அதனால் எப்போதும் என் மனதில் இறைவனை பற்றி நினைக்கும் போது காளி வடிவமே தென்படுகிறது. வேறு எந்த வடிவையும் என் மனம் இறைவனென்று ஏற்பதில்லை. இதை கேட்டதும் விவேகானந்தரின் விசனம் குறையவில்லை. தாய் வடிவமோ தந்தை வடிவமோ நண்பன் வடிவமோ ஏதோ ஒரு வடிவில் இவருக்கு இறைவனின் உருவம் காட்சியளித்து விட்டது. நமக்கு அது போன்ற எந்த அனுபவமும் நேரிடவில்லையே என்ற ஏக்கம் அவருள் இருந்தது போலும். இதை உணர்ந்த பரமஹம்சர் அவருக்கு ஏதாவது செய்ய முடிவு செய்தார். இறை உணர்வில் தோய்ந்து இறை அனுபவம் தேடி ஏங்கும் விவேகானந்தருக்கு ஒரு அற்புதம் செய்து காட்டுவது என்று அவர் தீர்மானித்தார். அது என்ன அற்புதம் என்று அவரிடம் சொல்லாமலேயே அதை அவருக்கு செய்து காட்டி அவரை பெரும் பரவசத்தில் ஆழ்த்த முடிவு செய்தார். ஆனால் இறுதியில் விவேகானந்தர் பரவசப்படவில்லை, பரமஹம்சரே பரவசப்படும் நிலைதான் ஏற்பட்டது. தலைப்பு 9, திணறி திணறி தேடு என்கிற தலைப்புல இந்த பரமஹம்சர் எப்படி பரவசப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்கலாம்.